விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழா மற்றும் 19ஆம் ஆண்டு ஐந்தொழில் விஸ்வகர்ம சமுதாய ஒற்றுமை பெருவிழா கோவையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கோவை பெரிய கடைவீதியில் அமைந்துள்ள காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் காலை முதலே கணபதி ஹோமம், அம்மனுக்கு அலங்கார பூஜைகள் மற்றும் அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மாலையில் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் இருந்து ஸ்ரீ விஸ்வபிரம்ம திருவீதி உலா நடைபெற்றது. ஸ்ரீ விஸ்வபிரம்ம திருவீதி உலா ஊர்வலத்தை கோவில் கமிட்டி பொருளாளரும் தமிழ்நாடு விஸ்வகர்மா பாதுகாப்பு பேரவை நிறுவனருமான MP Pandian அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் ஊர்வலமானது கேரளா புகழ் பாபுவின் தீயம் ஆட்டத்துடன் வான வேடிக்கை, சிலம்பாட்டம், சிங்காரி மேளம், பேண்ட் வாத்தியங்களுடன் திண்டுக்கல் மின் அலங்கார வண்டியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ ஸ்ரீ விஸ்வபிரம்ம திருவீதி உலா ஊர்வலம் பெரிய கடை வீதியில் இருந்து தொடங்கி வைசியல் வீதி, சலிவான் வீதி, காந்தி பார்க் மற்றும் தெலுங்கு வீதி வழியாக மீண்டும் காமாட்சி அம்மன் சன்னிதானத்தை வந்தடைந்தது. இது குறித்து MP Pandian அவர்கள் கூறுகையில், விஸ்வபிரம்ம ஜெயந்தி ஆண்டுதோறும் மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. அதேபோல் இந்த ஆண்டும் நாங்கள் எதிர்பார்க்காத வகையில் மிக மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இவ்விழாவானது எங்கள் சமுதாய மக்களின் ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் இந்த ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது என்று கூறினார். ஊர்வலத்தில் ஐந்தொழில் செய்யும் விஸ்வகர்மா சமுதாய மக்கள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்றனர். விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தலைமை விழா கமிட்டியாளர்கள் S Palavesam, MP Pandian, J Rajamohan, CR Jalendran, S Raghunathan Subbaiah, Thandapani, Pushparaj, Ayyappan, Ganeshamoorthy, Boominathan, Pattasu Pandian மற்றும் மகளிர் அணியினர் ஆகியோர் தலைமை வகித்து விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.